இது வரைக்கும் எங்கேயுமே பிடிக்கல. நம்ம வந்து 4 நாள் ஆச்சு. ஸோ இப்போ பிடிச்சிட்டாங்க. இந்த ரெசிப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வேலிடாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் நம்பி 2000 ரூபா கட்டுங்க அப்படின்னாங்க. ரொம்ப முடிஞ்ச அளவு கேட்டு பார்த்தோம், ஒரு 500 ரூபா கூட குறைக்கல.
Registration number plate.
We will manage, no problem.
Only shoot 200 rupees.
Why 200? They next day coming, this give 100.
Can I tell you one thing?
Yeah, tell me.
1300.
Hello brother, listen to me.
இதை பார்த்தா இது பூத் பங்களா மாதிரி இருக்குடா, பயமா இருக்குது.
ஸோ நம்ம ஸ்கார்பியோ கேட்டோம், அதுவுமே கிடைக்கலைங்க. அநியாயத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கார்பியோன்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாடா சுமோல தான் போக போகிறோம். ஸோ இங்கே பாருங்க குல்மார்க்கோட சீனரிஸ். ஸோ வந்து நம்ம இப்போ காஷ்மீரில் இருக்கோம். காஷ்மீரில் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஃபைன் கட்டியிருக்கோம். இது வரைக்கும் எங்கேயுமே பிடிக்கல. நம்ம வந்து 4 நாள் ஆச்சு. ஸோ இப்போ பிடிச்சிட்டாங்க. இந்த ரெசிப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வேலிடாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் நம்பி 2000 ரூபா கட்டுங்க அப்படின்னாங்க. ரொம்ப முடிஞ்ச அளவு கேட்டு பார்த்தோம், ஒரு 500 ரூபா கூட குறைக்கல.
Registration number plate.
இந்த நம்பர் பிளேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 6 number.
Without any barcode.
Okay.
They have find here.
Vlogging sir, I am YouTube channel, that's only vlogging.
Okay.
Live going.
Live now.
Yeah. So அதனால் வந்துட்டு நம்ம ஃபைனலாக 2000 ரூபாய் ஃபைன் கட்டியாச்சு. இந்த ஃபைன் வந்து ஒரு மாதம் வேலிடின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் இன்னும் எங்கெங்கே கட்ட போகிறோன்னு தெரியல, பயமாக இருக்குது.
Popcorn cover.
ஓகேங்க, வாங்க கிளம்பலாம்.
Okay.
Thank you sir.
Thank you. Nice meet you.
250.
Only shoe.
Only shoe. We will manage, no problem.
Only shoe 200 rupees.
Why 200? They next day coming, this give 100.
Can I tell you one thing?
Yeah, tell me.
1300.
Hello brother, listen to me.
Already sir.
No, vehicle only.
एक minute sir.
Make it chill, man. We no need enough. We no need coat shoe enough. We just in car, we will go. Take it chill. Already.
Check this one, sir.
Okay, Gadi we coming.
Your clothes is not working in Gulmarg.
Already.
Okay.
Oh, we will manage. No problem. We can manage.
You don't manage it, sir.
Okay.
I can handle, man. No problem. Take it.
You can take only shoes.
மாப்பிள்ள எல்லாம் இங்கேயே கூட வண்டி நிப்பாட்றா, ஸ்னோல எடுத்துக்கலாம்டா.
அவ்வளோ, இதே மேலே இதே தான் போய் பார்க்க போகிறோம். டேய் இங்கேயா? ஏ வண்டி ஏறலன்னா என்னடா பண்றது?
வண்டி இந்த சைடுல கீழே இறங்குது.
ஏய் டைனோ, வண்டி கீழே இறங்கிடுச்சு வா.
ஏய் வாடா, ஏய் மாப்பிள.
மாப்பிள இதை இறக்கிட்டு கூட திருப்பிட்டு ஒரே ஸ்பீட்ல ஏத்திடலாம்டா. கஷ்டப்பட்டு இறக்கியாச்சு.
ஏய் டைனோ,
வண்டி உள்ள இருக்குது, பின்னாடி ஏத்துறியாடா?
பின்னாடி ஏத்திட்டா போதும்டா.
சுத்துது.
வந்து ஃப்ரண்ட்ல வா.
முன்னாடி வா.
வா ஃப்ரண்ட்ல வா, கொஞ்சம் வா வா.
ஏய் இரு, கல்லு வைக்கிற ஒரு நிமிஷம் இரு. நேரா ஒரே ஃப்ளோல பிளாட்ல வேணா பொறுமையா நேரா போயிரு. போ போ, நேரா விட்டுடா.
ஓகே.
ஸ்னோஃபால்ல என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா கார் தள்ள விட்டுட்டாங்க. இது எங்களுக்கு வந்த சோதனை இல்லை, அந்த குல்மார்க்குக்கே வந்த சோதனை. இவ்வளோ தூரம் வந்து எங்களை என்ஜாய் பண்ண விடாம போயிட்டீல. பேசிக்கிறோம். சரி, நாங்கள் வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னோஃபால் எவ்வளோ வந்துட்டு இருக்கு நாங்கள் பாருங்க. இதுக்கு மேலே வந்து நாங்கள் கார் எடுக்க முடியலன்னா காரே மாட்டிக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறோம். பாய்.
No no no, வந்தாலும் சொல்றேன்டா நானு. ஆ
Thank you so much bro.
Oh, no need of thank you.
Thank you bro.
You are YouTuber?
Yeah, YouTubers.
We are vlogging.
Vlogging for YouTube.
So thank you.
YouTube, YouTube. Vasanth Diaries.
So இவங்க ரெண்டு பேர் இல்லை அப்படின்னா சத்தியமாக நம்மளால வெளியே வந்திருக்கவே முடியாது. ஸோ ரொம்ப ரொம்ப thanks இவங்க சொல்லுவோம். ஐயோ தேவையில்லாத அந்த கண்ணாடிக்காரன் உள்ள விட்டு சுக்கு காப்பி கொடுக்குறேன்னா அன்னாரும் சுக்கு காப்பி கேக்குதாடா உனக்குங்கிற மாதிரி உள்ள விட்டு வீடியோ எடுக்க சொன்னான். நாசமா போச்சு உள்ள விட்டு. பஸ் எல்லாம்
ரியலி இப்போ என்ன ஹெல்ப்புக்கு கேட்காம ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க.
Na English na, yeah. Bas wo English is pata tu bas ye ye.
அதுலேயே பெரிய ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நிமிஷம் ஸ்னோஃபால் பெஞ்சி அப்படின்னா டயர் முழுகிடும், நீங்கள் எடுக்க முடியாது, வீடியோஸ் அப்புறம் எடுத்துப்பீங்க, ஃபஸ்ட்டு வண்டி வெளில எடுங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு அவர் யாருன்னு கூட தெரியாது, அவருக்கும் இவர் யாருன்னு தெரியாது.
ஐயோ ஐயோ, இவங்க ரெண்டு பேரும் சத்தியமா முடிஞ்சிருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு.
Where from you are coming this time?
Tamil Nadu, sir.
Are you? I know you are from Tamil. You are from Chennai.
Chennai, Salem. Near Chennai.
Near Chennai.
This time I'm telling this time where from you are coming? Are from Gulmarg or Srinagar?
Gulmarg.
You are
not allowed. That's only I will take the videos this day.
You are coming from Gulmarg this time?
No, no.
No, no.
You are going to Then
We
From Srinagar.
You put your car in parking and take the local car from here.
No, no.
Local car you know தெரியுமான்னு கேளு அவருக்கு.
You know local any car price?
It is government.
Taxi?
It is 2500 for drop, pick and drop.
Okay.
2500.
2500 for pick and drop. He will drop you this time. When are you coming back from there? Late night?
Late night, no.
No.
Go no, 2 hours spend, I'll be done.
You are spending tonight there?
No, no.
No, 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 no.
Night no.
We have rooms in Srinagar.
Then you take a local car from here. First phase से आप वापस आ जाओ नीचे तक, ठीक है? जो जिस गाड़ी में आप गए उनका नंबर लिया आपने? उनसे बात करो, उनको बोलो कि हमें वापस छोड़ दो। We'll park your vehicle here, but we'll turn first. If it's heavy snow, then you cannot turn.
இங்கே தான் வந்து நாங்கள் ஷர்ட்டு ஜர்க்கினு, ஷூ எல்லாம் அங்கே தான் மாட்டினோம்.
சார், நடக்க முடியல சார். காங்கிரீட் வேலைக்கு போற மாதிரி இருக்குங்க.
ஆமாம், நம்ம ஊர் ரோடு வேலை மாதிரி இருக்கு.
போற மாதிரி இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு. என்ன நாங்க பாருங்க.
ஆனா இது ஆக்சுவலா இது போட்டு நடக்கிறதுக்கு நீங்க பழகணும். சீரியஸ்லி நடக்க ஒரு மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம். யா யா, இதை பார்த்தா இது பூத் பங்களா மாதிரி இருக்குடா, பயமா இருக்குது. நல்லா இருக்கு. ஏய், வெளியில போற ஸ்னோ.
நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து குல்மார்க் போக போறோம். இங்க வந்து ட்ரெஸ் வந்து பாத்தீங்கன்னா 300 ரூபாய் ஒரு ஆளுக்கு, வண்டிக்கு வந்து 2500 ரூபா கவர்மெண்ட் ரேட்டுன்னு சொல்லி சொல்றாங்க. நம்ம எல்லாமே ஃபுல்லா பேக் பண்ணி கிளம்ப போறாங்க. டைம் வந்து பாத்தீங்கன்னா 2:15 ஆகுது.
அப்படியே நடந்தே பேசலாம். டைம் ஆச்சு.
டக்குனு குடு.
கீழே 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 கீழே.
ஏய், செம்மையா இருக்குடா.
ப்ரோ, கீழே போனோம்.
ஏய், நடக்க முடியலடா. ஐய்.
வீடியோ பேசணும்னே வைங்க. நான் பேசணும்னே.
ஸோ நம்ம ஸ்கார்பியோ கேட்டோம், அதுவுமே கிடைக்கலைங்க. அநியாயத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கார்பியோன்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாடா சுமோல தான் போக போகிறோம்.
ஏய் வாடா.
நம்ம பச்சைக்கிளி பாருங்களேன், செம்மையா இருக்கால்ல. லைட்டா ஸ்னோ பெஞ்சிட்டு.
இந்த கார்ல தான் போக போறோம்ல.
தெளிக்கும் தெளிக்கும் தெளிக்கும். Face cover. So நம்ம வந்து இங்கிருந்து கார் எடுத்தாச்சு. ஸ்னோஃபால் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாயிட்டு இருக்கு. வாங்க, நம்ம பச்சைக்கிளியில போக முடியல, பட் பச்சைக்கிளி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னோல நிக்க வச்சாச்சுங்க. எனக்கு அதுவே போதும். எனக்கு பயங்கரமா ஹாப்பியா இருக்கு. என்ன மாப்பிள்ள?
மாப்பிள, இது ரொம்ப ஏமாத்துவாங்க மாப்பிள.
No no.
ஏய், கண்ணாடி ஓப்பன் பண்ணக்கூடாதா?
ஹீட்ரு.
ஹீட்டர் போட்டுருக்காங்களா?
எங்க போய் கூட கொடு, ரெண்டு வீடியோ தரேன்.
மாப்பிள்ள.
ஹாய்.
ஹாய்.
மச்சான், அவங்க ரிட்டர்ன் வர ஆவடி ஃபுல்லா ஸ்லோவா இருக்குல்ல.
அது எது செம்மையா இருக்குமே. ஈகோ கார்லாம் அலோவ் பண்றாங்க பாருடா. டேய் சாமி.
இதுதான் அந்த லேக் தெரிஞ்சாதான் வர முடியும்.
லோக்கல் இருந்தால் லோக்கல் தான்.
ஆக்சுவலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குல்மார்க் வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட் வந்து என்ன ஒரு ஹாப்பி கம்மினா நம்ம கார் எடுத்துகிட்டு வர முடியல, ரொம்ப சீட் பண்ணிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. என்ன கைஸ்?
எடுத்துட்டு வரோம்.
ஸோ இங்கே பாருங்க குல்மார்க்கோட சீனரிஸ். பா பயங்கரமாக இருக்குல்ல?